தனிஷா என்ன பண்ணுற?
நான் படிச்சுன்னுக்கிறேன்.
படிச்சுன்னுக்கிறியா? என்ன படிக்க தெரியுமா உனக்கு? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற நீ?
ரெண்டாவது.
ரெண்டாவதா? சரி, யார் லிப்டிக்லாம் அடிச்சு விட்டுக்கிறாங்க?
எங்க அம்மா.
ஏ பைசா இல்லாத நீ தானே அடிச்சுக்கின.
ஆ.
மேக்கப்லாம் யார் பண்ணி விட்டது?
எங்க அம்மா பண்ணாங்க.
தலை யார் வாரி விட்டது?
எங்க அம்மா பண்ணாங்க.
உங்கள் அம்மா தான் பண்ணாங்களா?
ஆ.
சரி, என்ன படிக்கிறீங்க?
இது
பத்திரிக்கையில் இருக்கிறத படிக்கிறீங்களா? படிங்க படிங்க.
இவா வா இல்லை இல்லை கா கை பூ பூ வா லா கா இப்பு வளகாப்பு.
பர்றா. ஆ
இவி வி இலை இலை வி இலை விலை.
ம்
ஆ இல்லை இல்லை பி பி தா தா இல் வா ஆ பி லை பி இப் பி தா இல் பீத்தல்.
சொல்லு. அது பீத்தல்னு படிச்சில்ல, பீத்தல் படிச்சில, பீத்தல் சொல்லு.
நீ
அப்படின்னா
ஆ இல்லை இலை இப் பி பி தா தா இல் ஆ லை இப் பி தா இல் பீத்தல்.
ம் சரி, அழைப்பிதழ்.
அலப்பித்தல்.
ஆ
நீ நீ இந்தி இந்தே இக்கா கா லு லு இம் கி இங்கி கா லு இம் கிலுக்கும் கு கு ரு ரோ தி தி கு ரோ தி குரோத்தி வே வே வா ரு ரு தா தா இம் வா ரு தா இம் வ வருட்டம்.
ம் குரோதி, very good. Ah very good very good. ஆ படி, வருடம் படிக்கிறா. ஆ
நானே நானே ஆ இத்தி ஆடி ஆ இத்து இத்தி
பரவாயில்ல, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறா. நல்லா எழுத்து குட்டிலாம் படிக்கிறாளே.
ஆடி ஆடி
படி.
நீ கம்முன்னு இருமா. அவ தனிஷாவே நல்லா படிக்கிறா.
ஆ இத்தி இத்தி ஆட்டி ஆட்டி
ம்
ஆடி ஆடி.
ஆ இம்மா மா இத்தா தா இம் மா தா இம் மட்டம்.
மாதம்.
மாதர்
மாதம்.
ஆ
இன் இந்து ஏ அ ஏ தே டி தே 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 வே வே ஏ இல் லி லி
வாடா, என்னடா பண்ணிருக்கிற? அவங்க
என்ன பண்ணிட்டு வந்துக்கிறீங்க? பரவாயில்ல, தனிஷா செகண்ட் ஸ்டாண்டர்ட் இருமா.
வா.
தனிஷமா செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிற நீ? பரவாயில்லையே, இவ்வளோ படிக்கிற.
நான்
நீ ஃபிஃப்த்தா? ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டா? சரி, நல்லா படிக்கணும் சரியா?
ம்.
Very good. Makeup பைத்து பாருங்க, மேக்கப் பைத்தம்,
பப்பல கடுப்பு பரவே பப்பல பரவே தக்கல.
மேக்கப் பைத்து பைத்து, அது ஒரு மேக்கப் பைத்தும் பாருங்க. எப்படி நேரத்து நேரத்து தேனுக்குதுங்க பாருங்க. வந்தோடனே இதே தான் மேக்கப் பைத்து தான். இது பாரு, நாத்து எடுத்துன்னு போகுது. இது வாய்த்தடி வாய்த்தடி.
பிஸ்கெட் சாப்பிட்ருக்கான், வாயில் ஒட்டிட்டு இருக்கு. பாருங்க மேக்கப் பைத்தியம். இதுதாங்க எங்கள் ஊரில் இருக்கிறது மேக்கப் பைத்தியம் தான்.
Bye bye
பாயா எப்பயே பாயா?
bye bye.
சரி பாய் சார், பாய் சார், பாய் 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 தனி bye sir, bye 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 sir.
Bye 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 Bye.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
என் பெயர் லிகிதா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்
தனிஷா நீ சொல்ல.
பாய்.
வாயில இழிப்பிக்கணும் பாய். இங்க பாருங்க வாயில.